மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. இப்போ ராமச்சந்திரன் கேட்க போகிறாங்க, கிச்சனில் வந்து ஏன் சமைச்சேன்னு. ஆனால் வீரா வந்து என்ன சொல்லி சமாளிக்க போகிறான்னு தெரியலையே. நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம மாட்டு பேசாமல் நிற்போங்கிற மாதிரி அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க மாறன். அப்பன்னு பார்த்து ராமச்சந்திரன் வந்து, நான் என்ன செய்ய சொன்னேன், நீ என்ன செஞ்சு வச்சிருக்கேன், உனக்கும் எனக்கும் பேச்சுவார்த்தை கிடையாது, இந்த குடும்பத்துக்கும் உனக்கும் சம்மந்தம் கிடையாதுன்னு சொல்கிறப்ப கிச்சனில் என்னம்மா சமைச்சிக்கிட்டு இருக்க, நான் பேசுறது எதுவும் கேட்கக்கூடாதுங்கிற அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? என்ன மாமா சொன்னீங்க? இது மாதிரி வார்த்தைலாம் உங்ககிட்டேருந்து வரும்னு நான் எதிரே பார்க்கல. சரி, நீங்கள் தப்பான முடிவு எடுக்கிறப்ப உங்கள் மருமகளாக இருந்து நான் தானே சரி செய்யணும். இந்த வீட்டில் பெட்ரூம் எத்தனை வேணான்னு இருக்கலாம், பெட்ரூமில் பால்கனி கூட தனித்தனியாக இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. வாசலில் வந்து வண்டி வந்து 10-15 கூட நின்றுக்கலாம், அது அவங்கவுங்க எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஆனால் கிச்சனும் சரி சாமி ரூமும் என்றைக்குமே ஒரே இடமா தான் இருக்கணும். எல்லாருக்கும் ஒன்று ஒன்றெல்லாம் இருக்கக்கூடாது. அதுதான் மாமா இந்த குடும்பத்தோட ஒற்றுமை. அதில் வந்து சின்னதாக ஒரு விரிசல் வந்தால் கூட என்னால் தாங்க முடியாது. இப்போ சொல்லுங்க மாமா, நான் செஞ்சது கரெக்டாக தப்பா? இந்த குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னது வீரா வந்து பிச்சு உதறிக்கிட்டு இருக்கா, ராமச்சந்திரன் மனசை வந்து மாத்திருவாளோ அப்படின்னு சொல்லி ராஜேஷோட அம்மா வந்து மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வள்ளி வந்து, இப்போ என் மருமகள் கேட்ட கேள்விக்கெல்லாம் உன்னால் பதில் சொல்ல முடியுமா? இதுவே நானாக இருந்தாலும் சரி மாறனாக இருந்தாலும் சரி சொல்லியிருந்தா வந்து பஞ்ச் டைலாக்காக வந்து பேசி சமாளிச்சிருப்பேன். ஆனால் இப்போ வீரா கேட்குறான்னு பேச முடியாமல் நிற்கிறல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல உனக்கு ஏற்ற சரியான மருமக தானே நம்ம மாறன் வந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்கிற மாதிரி வள்ளி வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப, மாமா இல்லாட்டி நான் இந்த வீட்டுக்கு வந்து இப்போ தான் வந்திருக்கேன், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்த நேரம்னு பார்த்து இந்த குடும்பத்தை வந்து பிரிச்சுட்டேன்னு யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது. அது மாதிரி அவ பேர் வர்றதுக்கு நீங்கள் ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிடாதீங்க. அதுதான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு எனக்கு எக்காரணம் கொண்டோ ஆசையே தோணாது. மற்றவங்க பேச்செல்லாம் நான் கேட்டுட்டு இருக்க மாட்டேன். இந்த குடும்பத்துக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். அதுதான் எப்போதும் இந்த வீராவோட பழக்கம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது, எப்படி பெரியவர்கிட்ட பேசினா காரியத்தை சாதிக்க முடியும்னு வீராக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. கண்மணியை விட வீரா வந்து பல மடங்கு புத்திசாலியாக தான் இருக்கான்னு ராஜேஷோட அம்மா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அண்ணா அதான் உன் மருமக கரெக்டாக சொல்கிறாண்ணே, என்னதுக்கு நான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னு வள்ளி வந்து சவுண்டு கொடுத்தோன்னே, சரி இனிமேட்டு பேசுறதுக்கு என்ன இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க நம்ம ராமச்சந்திரன். ஏய் இனிமேட்டு மாமா வந்து உன்னை இங்கே சமைக்கவே கூடாதுன்னு சொல்கிறாங்க, அதை வந்து செய் சரியா? அப்படி மாமா வந்து கண்டிப்பாக சமைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நாங்கள் பட்னி கிடப்போம், இல்லாட்டி ஹோட்டலில் வேணாலும் வாங்கி சாப்பிடுவோம். தவிர இந்த வீட்டில் இன்னொரு அடுப்பு கண்டிப்பாக நாங்கள் வைக்கவே மாட்டோம். அடுப்புன்னா அது ஒன்று தான், கிச்சனில் மட்டும் தான் சமைப்போங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசணுன்னா ராமச்சந்திரன் எதுவும் சொல்லாமல் அங்கேருந்து கடந்து போயிட்டாங்க. கண்மணி வந்து பேசுகிறாங்க, பாத்தியா பெரியவர் வந்து கரெக்டாக வந்து சொல்லி முடிவு எடுத்துட்டாரு, தேவையில்லாம பிரச்சனை பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, கிச்சனுக்குள்ளேயே வந்து நீ போகக்கூடாது. என்னது கிச்சனுக்குள்ளே போகக்கூடாதா? என்ன கண்மணி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா? நான் உன்னோட தங்கச்சி, நீ என்கிட்ட எப்படியெல்லாம் பேசுவேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஏ மாமனார் பேச்சை கேட்கணும்னு இங்கே ஒரு பேசிக் பழக்கம் இருக்கு, அதை வந்து ஃபாலோ பண்ணணும். அவர் எவ்வளோ பெரிய மனுஷன் தெரியுமா? கண்மணி நான் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அந்த முடிவை சொல்லிட்டு போயிருப்பாரு. நான் சொன்னதெல்லாம் கரெக்டுங்கிறனால மட்டும்தான் அவங்க மாட்டுக்கு அமைதியாக வந்து போகிறாங்க ராமச்சந்திரன். இது கூட தெரியாமல் இருக்கியே கண்மணிங்கிற மாதிரி செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. உடனே வந்து கண்மணி வந்து அப்படி யோசிச்சுட்டே இருக்கிறப்ப சரி கிச்சனில் ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது, இவ வேற வந்து ஓவராக வந்து சீன் போடுவா, இன்னைக்குன்னு பார்த்து பார்த்து குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணுவா, நான் போய் சமைக்கிற வேலையை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வீரா மட்டும் கிச்சனுக்குள்ளே போயிட்டு சமைக்கிறாங்க. என்ன வீரா கிட்ட மோதி ஜெயிக்க முடியுமா? நீ ராமச்சந்திரன் கிட்ட கோத்து விட்டாலும் வீராக்கு எப்படி சமாளிக்கணும் ஏது சமாளிக்கணும் நல்லாவே தெரியும். கண்மணி அவகிட்டெல்லாம் உன் பாச்சாலாம் பலிக்காது. என்னது மொத நேரமே நீங்கள் தோத்து போயிட்டீங்களே, இனிமேட்டு எவ்வளோ பார்க்க வேண்டியது இருக்கு. வீரானா யார் சும்மா நினச்சிங்களா? கண்மணி பார்த்து அடுத்த வாட்டி கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ப்ளே பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல அதிரடியாக வந்து பேசுகிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இன்னும் நிறைய வேலை இருக்குமே, தனியாக வந்து மொட்டை மாடிக்கு போங்க, யாருமே இருக்க மாட்டாங்க, ரகசியமாக வந்து ரெண்டு பேரும் வந்து திட்டம் போடுங்கிற மாதிரி வள்ளி மாட்டுக்கு செமையாக வந்து கிண்டல் அடிச்சுட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. கடைக்கு வந்து போகிறாங்க ஜோடியாக நம்ம வீராவும் மாறனும். அப்பன்னு பார்த்து சர்ப்ரைஸாக வந்து அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல கல்யாணத்துக்காக வந்து எங்களால் எதுவும் செய்ய முடியாமல் போயிடுச்சு, அதுக்காக தான் இப்படிலாம் வந்து கிராண்டாக வந்து welcome பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது நான் எதுவும் இது மாதிரிலாம் செய்ய சொல்லவே இல்லை. ஆனால் வீரா வந்து என்ன சொல்லுவா, நான் தான் இது எல்லாம் வந்து செய்ய சொன்னதாக சொல்லி அந்த இடத்துல வந்து என்ன கண்ணா அப்படின்னா திட்டுவா. இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி யோசிக்கும் போதே இன்னும் நீங்கள் சூப்பர் ஜோடினே, எங்கள் அக்காவையே வந்து லவ்வில் வந்து விழுவ வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ இவ வேற வந்து நம்ம ஸ்கோரை வந்து ஏற்றி விட்டுக்கிட்டே போகிறாளே, சும்மாவே இருந்தாலே இவ வந்து வீரா வந்து நம்ம மேலே ஆட்டம் ஆடி ஆடி ஆடுவா, இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன். சார் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும். இல்லையே எதுவாக இருந்தாலும் வந்து பொது இடத்துலயே வந்து சொல்லுங்க, அதுதான் ரொம்ப நல்லா இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாறன் வந்து பேசுகிறாங்க. இல்லை உங்ககிட்ட தனியாக தான் பேசணும், இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து சின்ன முதலாளி வரப்போகிறாங்க. சின்ன முதலாளியா? கார்த்தியை சொல்றியாப்பா? இல்லைண்ணே உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து ஆண் குழந்தை பிறக்கும்ல அதைத்தான் சொல்கிறோங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசணுன்னே ஐயோ இவங்க வேற என்ன நம்மளை வந்து உண்டுலன்னு ஆக்கிடுவாங்க போல இருக்கே, இன்றைக்கே வந்து வீராவையும் என்னையும் பிரித்து வச்சுருவாங்க போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க மாறன். சார் உங்ககிட்ட தனியாக பேசணும் வாங்கணுன்னே அண்ணனுக்கும் அன்னைக்கும் வெக்கத்தை பாரு, தனியாக போய் பேசுங்கண்ணே, உங்கள் ஒய்ஃப் தானே பேச வேண்டியதானே தனியாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல வீரா. அதை விட்டுட்டு வந்து இவர் மாட்டுக்கு வாசலுக்கு வந்து போகிறாப்புல நம்ம மாறன். உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னண்ணே வாசலுக்கு போகிற? தெரிஞ்சு தானப்பா நான் வாசலுக்கு வந்து போகிறேன், ஏன்னா என் மனைவி வந்து எப்படி பேசுவா என்ன பேசுவான்னு எனக்கு தான் தெரியுமே, எல்லாரும் இருக்கிறப்ப இன்னைக்கு இன்னைக்கே பேசுவா, யாரும் இல்லாதப்ப என்னை போட்டு அடி அடின்னு அடிப்பா. இப்பெல்லாம் வந்து வேற நீங்கள் என்னென்ன ஜோடியெல்லாம் சொல்லி வச்சிருக்கீங்கடா, இதெல்லாம் நான் எப்படிடா சமாளிப்பேன் அப்படின்னு சொல்லி தான் மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்துக்கு குடுகுடுன்னு வந்துடுறாங்க. என்ன வீராங்கிறப்ப நீ தானே இதெல்லாம் செய்ய சொன்ன, அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லி சமாளிக்கிறாங்க. தெரியும்டா, நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரம் இந்த மாதிரி காதல் லிஸ்ட்டில் இருக்கிற ஜோடி பேர்லாம் வந்து சொல்கிறாங்க. அப்படியாப்பா, இவங்கெல்லாம் கடைசியில் வந்து பிரிஞ்சிருவாங்க, சேர்ந்து வாழவே மாட்டாங்க, அச்சச்சோ இந்த டைலாக்கை சொல்லாமல் விட்டுருக்கலாமோ அப்படின்னு சொல்லி மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வள்ளி வந்து முத்துலட்சுமி பார்க்கலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நீங்கள் என்னங்க சொன்னீங்க என் பொண்ணுக்கிட்ட? அவள் டக்குன்னு மனசு மாறிட்டா. உங்களை பற்றி தாங்க சொன்னேன், உங்களோட வலி வேதனையை வந்து சொன்னேன். அம்மாவுக்கு எவ்வளோ தெரியுமா கஷ்டமாக இருக்கும், உன்னை பார்த்து எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க, அம்மாவை பார்த்து தான் எல்லாரும் கேள்வி கேட்பாங்கன்னோட அப்படியே வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம வீரா உடனே தான் இந்த மாதிரி முடிவு எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே, உங்கள் பொண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யணும்ல, அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்ல வரீங்க? ஆமாம், கூப்பிட்டு வச்சு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் விருந்தெல்லாம் வைக்கணும். கண்மணிக்கெல்லாம் அப்படியெல்லாம் விட்டுருக்கீங்களா என்ன? நல்லா செஞ்சீங்களா? அதே மாதிரி செய்ய வேண்டியதானே. செய்யணும் தான். நாளைக்கே காலேஜ் எனக்கு லீவு தான். நாளைக்கே சூப்பராக வந்து விருந்து வச்சிருவோம். இன்றைக்கே வந்து மார்க்கெட் போவோமா வாமாங்கிற மாதிரி அந்த இடத்துல பிருந்தா வந்து கூப்பிட்றாங்க. ஏய் சும்மானு இருடி, விருந்தெல்லாம் வைக்கணும்னா கண்மணி வந்து வீட்டுக்கு வரணும். கண்மணி இல்லாமல் நம்மளால் எதுவும் வந்து முன்ன நின்று செய்ய முடியாது. கண்மணி எழுத்துரு, நம்மளால் எதுவும் செய்ய முடியாதுன்னு சொன்னோன்னே என்ன ஆகுனா கண்மணி கண்மணிங்கிறீங்க? கண்மணியை விட வீரா ரொம்ப கெட்டிக்காரி, அது உங்களுக்கு தெரியுமா? தெரியும் தான். இப்போ கண்மணிக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வீராக்கு எதுவுமே வந்து நல்லது கெட்டதெல்லாம் நீங்கள் செய்ய மாட்டீங்களா? இது ரொம்ப தப்புங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு பொண்ணுக்காக இன்னொரு பொண்ணை எப்போதும் விட்டு கொடுக்கக்கூடாது. சரி நாளைக்கே வந்து விருந்து வச்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரா கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரில. ஏன்னா அக்கௌண்ட்டில் வந்து சில பல டவுட்லாம் வந்திருக்கு நம்ம ராகவனுக்கு. என்னது வீரா கிட்டே வந்து எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியலையா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி மாறன் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப ஒரு கடையில் வேலை பார்க்குற ஒரு பையன்கிட்ட இது என்ன ஏதுன்னு டீட்டெயில் வந்து கேளுன்னொன்னே உன்கிட்டலாம் எதுக்குடா நான் சொல்லணும், நான்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அந்த பையனை அமுச்சு வச்சிடுறாங்க. இதே டைலாக்கை வந்து ராகவன்ட்ட வந்து சொல்லிடுறாங்க. அந்த பையன் உடனே ஏய் அவன் மாறனோட பொண்டாட்டிடா, அவள் அப்படி தானே இருப்பா, செம்மையாக கெத்து காட்டுறாள், இப்போ நம்ம என்ன பண்ணுறது, அப்பா வந்து கடையிலேயே வந்து எல்லாரையும் வச்சு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல, நம்ம வீராக்கிட்டையும் மாறன்கிட்டையும் பேசுகிறோமா இல்லையான்னு, இப்போ என்னென்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லும்போது விடுனா பார்த்துக்கலாம், டேய் அக்கௌண்ட்டில் ஏகப்பட்ட டவுட்லாம் இருக்குடா, இப்போ நம்ம அக்கௌண்ட் டீட்டெயிலாக வந்து கேட்கணுன்னா வீராக்கிட்டையும் மாறன்கிட்டையும் பேசாமல் எப்படா இருக்க முடியுங்கிற மாதிரி யோசிக்கும் போது ராமச்சந்திரன் வாய்ஸில் வந்து மிமிக்ரி பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்படியே ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. இன்னும் அரை மணி நேரத்தில் எனக்கு எல்லா டீட்டெயிலும் வந்து தெரிஞ்சிருக்கணும், சரியா, கிறிஸ்டல் கிளியராக நீ இருக்கியா? சரிப்பா நான் அரை மணி நேரத்தில் சொல்கிறேன்னு கார்த்திகிட்ட அந்த தகவல் வந்து சொல்கிறாங்க. சரி வேறு வழி இல்லையா, எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல வேண்டியதானே, அப்புறம் அப்பா வந்து என்னதானே குடஞ்சி குடஞ்சி கேள்வி கேட்பாங்க, அதெல்லாம் சரி வராதுன்னு நீங்கள் இது மாதிரி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது வீரா வந்து திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. அதானே வீரா கெத்து காட்டுறா பத்தியா, யார்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி வீரா வந்து இங்கேயும் அங்கேயும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் உன்கிட்ட தான் வீரா கேட்குறேன். அப்படியா மாமா என்கிட்ட தான் கேட்குறீங்களா, எப்போதும் என்ன எப்படி சொல்லி கூப்பிடுவீங்களோ அப்படி சொன்னால் மட்டும்தான் நான் கேட்பேன். வீரா எனக்கு அக்கௌண்ட்டில் வந்து டவுட் இருக்குமா, தயவு செஞ்சு வந்து இந்த விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறியா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் இவ்வளோ நேரம் வந்து லேப்டாப் டைப் பேசுகிறீங்களான்னு நினச்சேன், என்கிட்ட தான் கேட்டிங்களான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம வீரா சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.